ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், karthigaideepam சீரியலில் 11th செப்டம்பரில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து அபிராமி அம்மா உட்காந்து நாள் பார்க்குறாங்க நம்ம கார்த்திக் தீபா கல்யாணத்துக்காக. பட்டு தீபா வந்து பயங்கர தீபாவாக இருக்கிற கீதா வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து கல்யாணம் அதெல்லாம் பேசுகிறாங்க, நம்ம நடிக்க தானே வந்தோம், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி அப்படியே முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நாள் பார்த்துட்டு அவர் வந்து அடுத்த புதன்கிழமை நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாள் குறிச்சிடுறாரு. குறித்த உடனே சரின்ட்டு எல்லாரும் டிஸ்பர்ஸ் ஆகிடுறாங்க. உடனே கார்த்திக் வந்து ரூமுக்கு போகிறாரு. அங்கே கீதா பயங்கர கோவமாக கத்துறாங்க. என்ன உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? அவங்க தான் புரிஞ்சுக்காமல் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒய்ஃபாக நடிக்க தான் வந்தேன், நீங்கள் விட்டா என் கழுத்தில் தாலியை கட்டி நீங்களே வந்து எனக்கு இங்கேயே ஒய்ஃபாகவே என்னை ஆக்கிடுவீங்க போல இருக்கே அப்படின்லாம் சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க கார்த்திக் மேலே. உடனே கார்த்திக் சொல்கிறாரு, இதை பாருங்கள், நீங்கள் பொறுமையாக இருங்க, அதெல்லாம் நான் எதுவும் நடக்க விட மாட்டேன். எங்கள் அம்மா கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 10 நாளுக்கு அப்புறம் தான் கல்யாணம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அதில் அதுக்குள்ளெல்லாம் எதுவும் நடக்காது, ஏதோ நாள் குறிச்சிருக்காங்க அவ்வளோதான், நாள் குறிக்கிறது படி குறிக்கட்டும், ஆனால் அந்த கல்யாணம்லாம் நடக்காது, என்னை நம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா ஆல்ரெடி எங்கள் அம்மா வந்து இந்த கல்யாணம் நடக்கலைங்கிறது தான் மனசு வருத்தமாக இருந்துக்கிட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. திருப்பி திருப்பி நான் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அவங்க இன்னும் மனசு வருத்தப்படுவாங்க, உடம்பு சரியாக போகாது, அதனால தான் நான் பேசாமல் இருக்கேன். எங்கள் அம்மா சொல் பேச்சை மீறி நான் எதுவுமே நடந்ததில்லை, ஆனால் நீங்கள் என்னை நம்புங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது, நான் கண்டிப்பாக அதுக்குள்ளே என்னோடய தீபாவை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்ட உடனே கீதா வந்து சரி ஓகேங்க, நான் நீங்கள் சொல்கிறத நம்பி நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இதுக்கு நடுவில் அவங்க கீழே போயிருக்கிறச்சு அவங்க வந்து அவங்களோட ஒரு ஃபோட்டோவை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா, அதை வந்து ஒரு புக்குக்குள்ளே வச்சுருப்பாங்க. அந்த புக்கு கீழே விழுந்து அந்த ஃபோட்டோ பறந்து பறந்து போய் அவங்க ரூமை விட்டு வாசலுக்கே வந்துடும். வாசலில் வந்து ஒரு சேருக்கு அடியில் மாட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ இவங்க ரூம்குள்ளே கீழே பேசிட்டு மேலே வரும்போது பார்த்தாக்க அந்த ஃபோட்டோ அங்கே இருக்காது. ஸோ ரூம் முழுக்க தேடிக்கிட்டே இருப்பாங்க. தேட தேட எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது. கடைசியில் பார்த்தா வாசலில் இருக்குன்னு தெரிஞ்சு இவங்க வாசலுக்கு வருவாங்க. அதே சமயம் அபிராமி அம்மாவும் கீழேந்து ஏறி அவங்க மாடிக்கு அவங்க ரூமுக்கு வந்துடுவாங்க. வந்த உடனே இவங்க அந்த ஃபோட்டோவை எடுக்க போகிற சமயத்துக்கு அபிராமி அம்மா அங்கே வந்துடுவாங்க. வந்த உடனே என்ன தீபா என்ன பண்ணுற, ஏன் ஒரே பதட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இவங்க வந்து இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அத்தை சொல்லுங்கள், எதுக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அபிராமி அம்மா சொல்லுவாங்க, இல்லை அவர் அந்த வாத்தியார் சொன்னார் இல்லையா, நம்ம வந்து ஒரு கோவிலில் போய் விளக்கு போட்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு, அதுக்கு தான் நீ ஃப்ரீயாக இருந்தால் இப்போ நம்ம போயிட்டு வந்துடலாமான்னு கேட்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தீபா வந்து இல்லை இல்லை இப்போல்லாம் என்னால் வர முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, ஏன் நீ என்ன பிஸியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் தலைவலிக்குது, அதனால நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க கீதா. இதை கேட்டவுடனே சரிம்மா அப்போ உனக்கு எப்போ முடியுதோ சொல்லு, நம்ம போய் போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அம்மா கீழே போயிடுறாங்க. இவங்க உடனே டக்குன்னு போய் தன்னோட ஃபோட்டோவை எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு அப்பாடா இதை யாரும் பார்க்கல, பார்த்துருந்தா பெரிய பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு போய் எங்கேயோ ஒளிச்சு வச்சிடுறாங்க. இப்போ வந்து அபிராமி அம்மா வந்து மீனாட்சியை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி இந்த கல்யாணத்தை வந்து நம்ம ரொம்ப தள்ளி போடக்கூடாது, அதனால் வர வெள்ளிக்கிழமையே வந்து நம்ம இந்த கல்யாணத்தை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே மீனாட்சி சொல்கிறாங்க, இது எப்படி சாத்தியம் அத்தை, நம்ம வந்து அதான் நாள் குறித்து கொடுத்துருக்காங்கல்ல புதன்கிழமைன்னு சொல்லிட்டு, அப்போ பார்த்துக்கலாமே அத்தை, எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனாட்சி. அதுக்கு உடனே இவங்க அபிராமி அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, ஏன்னா நாள் தள்ளி போக போக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். கார்த்திக்கும் தீபாவுமே இப்போ இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறாங்க, ஏன்னா அவங்க ஏன் ஹெல்த்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் அப்படி நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம பாட்டுக்கு யாருக்கும் சொல்லாமல் இந்த கோவிலுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போய் நம்ம எல்லா ஏற்பாடும் முன்னாடியே பண்ணி வச்சுட்டு டக்குன்னு தாலி கட்ட வச்சிடலாம், வர வெள்ளிக்கிழமையே நாள் நல்லா இருக்குது, நம்ம இதை பண்ணிடலாம், நீ இதை யார்கிட்டையும் சொல்லாத, நான் உங்ககிட்ட மட்டும்தான் சொல்கிறேன், நீயும் நானும் எல்லா ஏற்பாடும் பண்ணிடலாம், என்ன சொல்கிற மீனாட்சின்னு கேட்குறாங்க. அவங்க உடனே சரி அத்தை, நீங்கள் சொன்னால் சரிதான், நம்ம பண்ணிடலாம் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வர வெள்ளிக்கிழமையே வந்து கல்யாணம் நடத்திடணும்னு இவங்க பிளான் பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் கார்த்தி வந்து என்ன பண்ணுறாரு, அந்த போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. சார் நான் உங்களை மீட் பண்ணோம் சார், எங்கேயாவது வெளியில் மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. அவரும் ஒத்துக்கிறாரு. ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. இந்த மாதிரி இங்கே இருக்கிறது தீபா இல்லை, வேறு ஒரு அவங்க உருவத்தில் இருக்கிற பொண்ணு, அது மாதிரி அவங்க எப்படி அவங்கள பார்த்தாரு எல்லாமே எல்லா கதையும் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே போலீஸ் சொல்கிறாரு, அதான் நான் யோசித்தேன், ஏதோ ஒரு லிங்க் இங்கே மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இப்போ தான் கார்த்தி எனக்கு புரியுது. ஓகே கார்த்தி, நம்ம ஆனால் தீபா பொழைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை கார்த்தி, நீங்கள் அவங்க மேலே இருக்கிற அன்பில் சொல்கிறீங்க அவங்க உயிரோடு இருப்பாங்கன்ட்டு, ஆனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், அந்த பள்ளத்தில் விழுந்தவங்க யாருமே பொழைச்சதில்லை அப்படின்னா அவங்க சேலை தானே கிடச்சிது, வேறு எதுவுமே கிடைக்கவும் இல்லை, அதனால் எனக்கு என்னமோ நம்பிக்கையே இல்லை கார்த்தி அப்படின்னு சொல்லி கார்த்திக்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் கார்த்திக் வந்து விடாமல் இல்லை இல்லை கண்டிப்பாக தீபா உயிரோடு இருக்காங்க, எங்கேயோ இருக்காங்க சார், நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்ஸ்பெக்டர் உடனே ஸ்டேஷனுக்கு போய் அந்த கர்நாடகா போலீஸ் கொடுத்த ஃபைலை எடுத்து ரெஃபர் பண்ணுறாரு. அதில் ஃபோட்டோ இல்லை. உடனே அந்த கர்நாடகா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி அந்த ஃபோட்டோவை அனுப்ப சொல்கிறாரு. பார்த்தா அது நம்ம கீதாவோட ஃபோட்டோ. ஸோ இப்போ போலீஸ்க்கு தெரிஞ்சிடுறது கார்த்தி வீட்டில் தீபாவாக இருக்கிறது வந்து இந்த கீதா தான். ஸோ இவங்க வந்து ஒரு தேடப்படுற ஒரு குற்றவாளி அப்படிங்கிறதும் தெரிஞ்சு அவர் பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாரு. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இப்போ போலீஸ்க்கு தெரிஞ்சதுனால ஃபர்தராக அவர் என்னத்தை அலர்ட் பண்ண போகிறாரா இல்லை என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.